ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல ஆதித்யாதி நவகிரகங்களையும் என் குலதெய்வத்தையும் உங்கள் குருநாதரையும் அன்னை வாராகி அம்பாளையும் வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, sani peyarchi 2025 எல்லாருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்த சனி பெயர்ச்சி. எப்படா இந்த சனி இடத்த விட்டு வெளியில போவார்? 12 ராசி அன்பர்களும் கும்பத்தில் இருக்கிறாரு, அதனால கும்பராசி அன்பர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. 12 ராசி அன்பர்களும் மேஷ ராசியும் அப்படியே தான் சொல்லுவார், ரிஷபமும் அதே தான் சொல்லுவார். ஏங்க இந்த சனி பெயர்ச்சி நடக்குமா நடக்காதாங்க? நடக்குமா நடக்காதா சாமி? என்ன சாமி அவர் அங்கேயே உட்காந்துருக்காரு அப்படின்னு ரொம்ப ஒரு மனவேதனையோடு எப்படா இந்த சனி வந்து கொஞ்சம் நல்லது செய்வார், நல்ல இடத்துக்கு மாறுவார். தன்னுடைய சொந்த வீட்டில் சனி பகவான் கடந்த காலங்களில் உட்கார்ந்த காரணத்தினாலே ரொம்ப ஸ்ட்ராங்கான கலகங்கள், உலகம் முழுவதும் போர் பதற்றங்கள். சனி பகவான் திரிகோண வீட்டில் போய் உட்கார்ந்ததுனால சனி பகவானுக்கு நிறைய பவர், எக்கச்சக்கமான அதிகாரம் கிடைச்சி போச்சு. அந்த அதிகாரம் கிடைச்சதன் விளைவு ஏதோ நம்ம பாரத நாடு ஒரு ஆன்மீக பூமியாக போனதால நாம் தப்பிச்சோம். அங்கங்கே யாகங்கள் வேதங்கள் இதெல்லாம் வரதால நம்ம தப்பிச்சோம். இது இல்லாத மேற்கிந்திய நாடுகள் பூரா என்ன ஆச்சுங்க, யுத்தமாக நடந்துகிட்டு இருக்கு. ஹமாஸ் போர் பார்க்குறீங்க, இஸ்ரேல் போர் பார்க்குறீங்க, உக்ரைன் ரஷ்யா போர் பார்க்குறீங்க, அப்போ அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை பார்க்குறீங்க. இதெல்லாம் காரணம் என்னன்னா, சனி பகவான் அந்த திரிகோண வீட்டில் உட்கார்ந்தாலும் அவருக்கு அதிகமான பவர் கிடைச்சி போச்சு. அவரை கண்ட்ரோல் பண்றதுக்கு குரு ஏதாவது கிட்ட இருந்து பார்த்தாருன்னா அவர் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவார். குருவுக்கும் வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு, தன்னிச்சு செயல்பட ஆரம்பிச்சுட்டாரு. அப்போ ஒரு ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களுமே கடந்த 2.5 ஆண்டுகளாக பலவிதமான துன்பங்களை மாட்டிக்கிட்டாங்க. இன்னும் கூட சொல்லப்போனா, எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை சாமி, சனியாவது பயிற்சியாவது கம்முனு போங்க அப்படின்னு ரொம்ப அலட்சியமா அதட்டலா உதாசீனமா பேசிய அரசியல் தலைவர்கள் கூட இந்த சனி பெயர்ச்சி கிட்ட வரும்போது கிட்ட சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டாங்க. ஒரு அரசியல் தலைவர்லாம் சொல்லுவார், யோ போயா கம்முன்னு, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு ரொம்ப அலட்சியமா சொல்லுவார். அவங்க அசிஸ்டன்ட் கிட்ட, பிஏ கிட்ட சொல்லுவாங்க. நம்ம போய் பார்க்கும்போது, சாமி கம்முன்னு இருங்க சாமி அப்படின்வார். அந்த மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு கூட கடைசி நேரத்தில் சனி வெளியில போகும்போது சிக்கல்ல போய் மாட்டி விட்டார்.
சாமி உண்மையிலே நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே அப்படின்னு அவங்க கூட யார் வந்து அதெல்லாம் கிடையாது போயா அப்படின்னு சொன்னாங்களோ அவங்களே கூட சனி பெயர்ச்சி நெருங்குகின்ற சமயத்தில் சாமி நீ சொன்ன சனி இருக்கார் போல இருக்கே, வேலை செய்கிறார் போல இருக்கே அப்படின்னு நம்பாதவர்களை கூட நம்ப வைத்து விட்டார் இந்த சனி பகவான். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி பலவிதமான கஷ்டங்கள், தொழில் பிஸ்னஸ் ஆகட்டும், மெயினாக நாட்டு நடப்பு, பொருளாதாரம், அரசியல் அமைப்பு, அரசாங்கம், அரசியல் தலைவர்கள், இன்னொரு பக்கம் சினிமா துறை, அதே போல மெயினாக பொருளாதாரம், விவசாயம், எல்லா சப்ஜெக்டிலையும் மெயினாக கலகங்கள், ஒரு பெரிய மனக்குழப்பம், அதே போல எந்த வேலையுமே நடக்காம மந்தமாக இருப்பது, எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி அப்படியே வச்சிருப்பாங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி அது வெறும் ஃபெயிலியர் ஆயிருக்கும். அப்போ 12 ராசி அன்பர்களும் ஆவலோடு எதிர்பார்த்த சனி பெயர்ச்சி நடக்க போகுது. அதுல இன்னொரு பியூட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது திருக்கணித பிரகாரம் நடக்கின்ற சனி பெயர்ச்சி மட்டுமே. அப்போ எப்ப சாமி உங்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்பனா சேம் மார்ச் 2026 விஸ்வாவசு வருடம், அதே போல பங்குனி மாசம் நடைபெறுகிறது. நெக்ஸ்ட் மார்ச்சில் நடக்குது. அப்ப இந்த சனி பெயர்ச்சி திருக்கணித பிரகாரம் நடைபெறுகிறது. மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு நிகழ்கிறது. 30ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும், என்னையும் சேர்த்துக்கோங்களேன், அப்போ அந்த சனி பகவான் சனியை போல கொடுப்பாரும் இல்லை, சனியை போல கெடுப்பாரும் இல்லை. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னா அவரை யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அவரை யாரும் தடுக்கவே முடியாது. அதே போல அவர் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு, அவன் கர்ம வினைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா அப்பையும் எந்த தெய்வமும் உள்ள போய் அவரை ஸ்டாப் பண்ண முடியாது. உள்ள ரூம்ல போட்டு சனி பகவான் 4 பேர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு, யாராவது உள்ள போனீங்கன்னா கொஞ்சம் காப்பாத்துங்கடான்னு சொன்னா போறவனுக்கு உதவிடும். புரியுதுங்களா? அப்போ அதே போல ஒருவருடைய கர்மாவை சனி பகவான் அந்த ஃபைலை கையில எடுத்துட்டாருன்னா எந்த தெய்வமும் கிட்ட போய் சப்போர்ட்டுக்கு போக முடியாது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். அந்த அளவுக்கு நன்மை தீமைகளை கலந்து செய்யக்கூடிய நம்முடைய சனி பகவான் அற்புதமான இடத்துக்கு மீன ராசிக்கு செல்கிறார்.
இதனால நல்லதுதான் உலகத்துக்கும் பிரபஞ்சத்திற்கும் நாட்டிற்கும் பொதுவாகவே உலகம் முழுவதுக்குமே கூட நன்மை நடக்க போகுது. நிச்சயமா உக்ரைன் போர் ஸ்டாப் ஆகும். நீங்க வேணா எழுதி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அல்லது செப்டம்பர் மாதம் உக்ரைன் போர் ஸ்டாப் ஆயிடும். ஹமாஸ் இஸ்ரேல் போர் கூட சமாதானத்திற்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்லது நடக்க போகுது. ஏன்னா அந்த சனி பகவான் குருவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க போன உடனே அந்த வீட்டின் தன்மைக்கு ஏற்ப இவரு மனசு மாறிடும். புரியுதா? யாரோ நல்லவங்க வீட்டுல போய் உட்காரும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த யார் போய் உட்கார்றாங்களோ அவங்க மனசு மாறிடும். அப்போ இத்தனை நாளாக கும்பத்தில் உட்கார்ந்தாரு, அவர் வீடா இருந்தது, அதுக்கேற்ற மாதிரி சூழ்நிலை இருந்தது. இப்போ போறது குருவுடைய வீடு, குருவும் கேந்திரத்துல போய் உட்கார போறார், புதனுடைய வீட்டில் போய் உட்கார போறாரு. நல்லா ஜம்முன்னு சனியும் குருவும் கேந்திரத்தில், ரெண்டு கேந்திரத்திலையும் சாமிங்க இருக்க போறாங்க, தெய்வங்கள் இருக்க போகுது, அரசாட்சி செய்ய போறாங்க, அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது, நிறைய அரசியல் மாற்றங்கள் நிகழப்போகுது. பாரத தேசம் மட்டுமல்லாது உலகம் முழுவதுமே கூட மேன்மை அடைய போகிறது. ஸோ நிறைய சப்ஜெக்ட், நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அப்புறம் இதுவே இன்ட்ரொடக்ஷனே ஒரு பெரிய வீடியோவாக போயிடும். வாருங்கள் நண்பர்களே, உங்க ராசிக்கு இந்த சனி பகவான் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பார்த்துடுவோம். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களே, மீண்டும் ஒரு சனி பெயர்ச்சி. முதல்ல உலகம் முழுவதும் வாழக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களே, இப்பொழுது இந்த சனி பெயர்ச்சிக்காக 2025 சனி பெயர்ச்சிக்காக மிகப்பெரிய ஒரு யாக வேள்வி பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. விருப்பமுடையவர்கள் கலந்து கொள்ளலாம். ரைட். விருச்சிக ராசி நேயர்களே, மீண்டும் ஒரு சனி பெயர்ச்சி. இப்போ விருச்சிக ராசி அன்பெல்லாம் கேட்பாங்க, சாமி உங்களுக்கு வேற வேலையே இல்லையா சாமி, இதே வேலையா போச்சு, 4ல சனி, 5ல சனி, 6ல சனி, 7ல சனி, 8ல சனி, எப்போதும் விருச்சிக ராசி கூடயே தான் சனி இருப்பாரா? எங்களை மட்டும்தான் அவர் கவனிப்பாரா? மற்ற வீட்டுக்கெல்லாம் போகவே மாட்டாரா? வேற யாரையுமே அவர் கேட்க மாட்டாரா சாமி? என்னதான் கவலை வேண்டாம் விருச்சிக ராசி என்பர்களே, இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நன்மையை செய்யும். பல கஷ்டங்களை தாண்டி வந்த விருச்சிக ராசி அன்பர்களே, எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி வந்துட்டீங்க. ஒண்ணுமே இதுக்கு மேல உங்களுக்கு கஷ்டன்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஏற்ற இறக்கங்கள், நன்மை தீமைகள், எதிரிகள், துரோகங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அப்போ இனி வரக்கூடிய காலம், பிறக்கக்கூடிய காலம் விருச்சிக ராசிக்கு அதி அற்புதமாக உள்ளது. ஏறக்குறைய விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுக்கு 90% இந்த சனி பெயர்ச்சி அற்புதமான முறையில் அமைகிறது. வேற எந்த ராசிக்குமே இவ்வளவு சிறப்பாக இல்லை.
அந்த அளவுக்கு ஒரு யோகமான சனி பெயர்ச்சியாக அமைகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ராகு கேது 4 10 உட்கார போறாங்க. 4 10 ராகு கேது உட்காந்து 8ல குரு பகவான் மறைந்து, அந்த கோச்சாரங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு 2, 12 பார்க்க போறாரு. அதோடு மட்டுமல்ல, உங்க ராசிக்கு 4ஆம் பாவம் சுகஸ்தானத்தை பார்க்க போகிறார். அப்ப இந்த கோச்சார அமைப்புகள் எல்லாம் எதிர்காலத்தை கணக்கீடு செய்து நிச்சயமா விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க பட்ட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும். ஏன்னா எத்தனையோ செல்வந்தர்கள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்மேன், நிறைய பெரிய பெரிய தொழில் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் கூட 20 கோடி 30 கோடி பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிட்டதெல்லாம் இருக்கு. அவங்கெல்லாம் நம்ம இடத்திலே வாராகி இடத்திலே வந்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். சார், ஒரு சிலருக்கெல்லாம் பணங்காசு போய் சிக்கல்ல மாட்டிக்கிச்சு. ஒரு முக்கியமான அன்பு தெய்வம், கேட்டதெல்லாம் செய்யக்கூடிய நிறைய கொடை உள்ளம் கொண்டவர், அவங்க பணம் போய் ஒரு சிக்கல்ல மாட்டிக்கிச்சு. வாராகி கிட்ட வராங்க, சாமி இந்த மாதிரி ஒரு செய்தி, ஒண்ணுமே கவலைப்படாதீங்க சார், உங்க எண்ணம் ஜெயிக்கும், உங்களை பத்தி எனக்கு தெரியும் சார், நீங்க நிச்சயமா ஜெயிப்பீங்க, வாராகி இருக்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சின்ன வழி காமிச்சோம். அதை அவர்கள் ஏற்று செய்து தான தர்மங்களை செய்து ஜெயிச்சிட்டாங்க. அதே போல விருச்சிக ராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், உங்களுக்கு இருக்கின்ற ஏமாற்றங்கள், இவை எல்லாமே என்ன என்பது எனக்கு தெரியும். அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சிக ராசி நேயர்களே, அந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்க விடுபட போகிறீர்கள். குறிப்பா கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த சனி பெயர்ச்சியால அதிகம் கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய அன்பர்கள் நம்முடைய விருச்சிக ராசி அன்பர்கள். அதே போலத்தான் தொழில் அமைப்புகள், பிஸ்னஸ் ரொம்ப மோசமாக இருக்குது சாமி, அது பழைய பிஸ்னஸ் விட்டுட்டா நம்ம புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், அல்லது பணங்காசு வரணும் சாமி, என்னை ஏமாத்திட்டாங்க, அல்லது ஒரு பெரிய சட்ட சிக்கலில் போய் நான் மாட்டிக்கிட்டேன், அந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் இருக்குது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் பண்ணணும். இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய எனதருமை விருச்சிக ராசி நேயர்களே, அந்த வம்பு வழக்குகள் எல்லாம் கிளியர் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு. குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், கணவன் மனைவி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம்.
சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம். புரியுதுங்களா? சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், வம்பு வழக்குகளாக இருக்கலாம், இட பிரச்சனைகளாக இருக்கலாம், அக்கம் பக்கத்து தொந்தரவுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள், மெயினாக தொழில் பண்ற இடத்துல, வியாபாரம் பண்ற இடத்துல, கடைகளில் வேலை செய்கிற இடத்துல அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், இந்த மாதிரியெல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. மெயினா செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரியாது. எல்லாமே முயற்சி பண்ணி பார்த்துருவீங்க, எல்லா கோவிலுக்கும் போயிட்டுவீங்க, எல்லா விளக்கும் ஏற்றுருவீங்க, எல்லா பரிகாரமும் செய்வீங்க, டாக்டருக்கு போவீங்க, ஆஸ்பத்திரி போவீங்க. உங்க அறிவை கொண்டு நீங்க எதெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செஞ்சிருவீங்க. ஆனாலும் அது கேட்காது. தெய்வத்தின் கூடிய கோவிலே போய் படுத்துக்கிட்டாலும் சரிதான், இது ஏன் நடக்குதுன்னு தெரியாது. அந்த மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த மறைமுகமான பிரச்சனைகள் கூட சரியாவதற்கான காலம் பிறக்கின்றது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அதே போல காதல் திருமணங்கள், நிறைய காதல் தோல்விகள் இருக்கும். அது ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், ஒருதலை காதலாக இருக்கலாம். காதல் தோல்விகள் இருக்குமே ஆனால் அவையும் மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணங்கள், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணம். ஏன்னா விருச்சிக ராசினா அவ்வளோ சீக்கிரம் திருமணம் வந்து குதிரை கொம்பா இருக்கும். அப்ப திருமண யோகங்கள் நடைபெறும் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே. அதே போல பதவிகள், பதவி போட்டிகள், அரசியல் தலைவர்களாக இருக்கலாம், நீங்க அரசியலில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சினிமா துறையை சார்ந்த ஃபேமிலி அந்த பேக்ரவுண்டில் இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், மீடியா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், சின்ன திரையாக இருக்கலாம். அப்போ விருச்சக ராசி நேயர்களே, நீங்க எந்த நிலையில் இருந்தாலும் மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு, ஒரு வருமானம், ஒரு தொழில் அமைப்பு, ஒரு நல்ல யோகம் அமைய போகுது, ஒரு நல்ல ஒரு ராசி அமைய போகுது, ராசியான காலங்கள் அமைய போகிறது எனதருமை விருச்சக ராசி நேயர்களே.
அப்போ மெயினாக தொழில வியாபாரம் எப்படி இருக்கும்? செய்தொழில வெற்றி, வியாபாரங்களில் நல்ல முன்னேற்றம், உடல்நிலை ஆரோக்கியம் கைகூடும். நிறைய விருச்சகராசி அன்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. நிறைய அந்த கிட்னி ஃபெயிலியரு, குடல் பிரச்சனைகள், வயிறு பிரச்சனைகள், கேன்சரு, ஹார்ட்டு ப்ராப்ளம், இதெல்லாம் நிறைய நம்ம ஒரு பெரிய பெரிய குடும்பங்களை பார்க்குறோம். நிறைய ஆயுஷ் ஹோமங்கள் இருக்குது. அந்த ஆயுள் பாவம் வளர்ச்சி எக்ஸ்டெண்ட் பண்ணுறது. அப்போ உடல்நிலை ஆரோக்கியத்தில் குறைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். விருச்சக ராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம் முன்னேற்றம் ஏற்படும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். புதிய வீடு வாங்குவது, வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசங்கள் செய்வது போன்ற வைபவங்கள் நடைபெறும். வீட்டில் மங்கள விசேஷங்கள் நடைபெறும். புரியுதா? வீட்டில் மங்கள விசேஷங்கள், திருமணம், சீமந்தம், குழந்தைக்கு மொட்டடிக்கிறது, காது குத்துறது, ஆயுஷ்ஹோமம் பண்றது, சஷ்டியப்த பூர்த்தி, திருமணங்கள், நிச்சயதார்த்தம், இது போன்ற மங்கள விசேஷங்கள் நடைபெறும். எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, இன்னும் சொல்லப்போனால் விருச்சக ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். புதிய வேலைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உள்நாட்டு வேலை, வெளிநாட்டு வேலை, கவர்மெண்ட் ஜாபு, பிரைவேட் ஜாபு, உயர் பதவிகள், வேலையில முன்னேற்றம், ப்ரமோஷன்ஸு, வேலையில இம்ப்ரூவ்மெண்ட்டு. அப்போ வேலையில நிறைய புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும். எனக்கு வேலையே இல்லை சாமி, வேலை போயிடுச்சு. அப்போ நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சியால வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். நிறைய இடமாற்றங்கள் அமையும். ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் இருக்கலாமா, சேஞ்ச் பண்ணிக்கலாமா, ஜம்ப் பண்ணிடலாமா, வேற ஏதேனும் ஓன் பிஸ்னஸ் பண்ணலாமா, அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் தீரும். அதே போல விருச்சக ராசி நேயர்களே, பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும். நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு டிரான்ஸ்ஃபர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு அதிகாரிகள், போலீஸ், காவல்துறை அதிகாரிகள், IAS, IPS, secretary, chief secretary, chairmans, SDO அந்த மாதிரி ஒரு உயர்ந்த பதவிகள் இருக்கக்கூடியவங்கெல்லாம் இடமாற்றங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. காவல்துறை அதிகாரிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் நம்ம இடத்துல வாராகி இடத்திலே வருவது உண்டு. அப்போ அவங்கெல்லாம் காவல்துறை அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால், அல்லது இராணுவம் சார்ந்தவர்கள், சீருடை பணியாளர்கள் அனைவருமே இந்த சனிப்பெயர்ச்சியில் சென்ற வேலையில எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்வது சிறப்பு. அதே போல வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய தொந்தரவுகள் குறையும். டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரிகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான முடிவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் வாராகி இருக்கிறாள், அதெல்லாம் பூஜையில நிச்சயமா உங்களுக்கு சாதகமாக கொண்டு வர முடியும். அப்ப விருச்சிக ராசி நேயர்களே, இந்த சனி பெயர்ச்சி எல்லா வகையிலும் ஆயுள், ஆரோக்கியம், வேலைவாய்ப்பு, பணங்காசு சேருதல், சேமிப்பு போன்ற எல்லா விஷயங்களிலும் விருச்சிக ராசிக்கு ஏறக்குறைய 95% சனிப்பெயர்ச்சி சிறப்பாக உள்ளது. இப்போ நீங்கள் சொல்றதெல்லாம் ஓகே சாமி, அப்படியே எனக்கு நடக்குமா அப்படின்னாக்கா அதற்கு உங்களுடைய தலையெழுத்து அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.